உள்ளெல்லாம் வெறும் ப்ரெக்னென்ட் லேடிஸ் மட்டும்தான் இருக்காங்க.
ஏன் அப்படி?
ஒரு ரூமுக்கு அஞ்சாறு பேர் இருக்கிறாங்க.
ஆ அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோங்க.
இல்லை தேவையானாலும் வர்றது
அப்போ கொஞ்சம் அப்படியே டைம் ஆனோடனே போகலாம், ரெண்டு மணிக்குன்ட்டு இங்கே வந்து உக்காந்துருக்கோங்க.
எங்கள் நேரமோ என்னமோ தெரில, விருதாலத்தையே ஒரு ரவுண்ட் அடித்தோம், அங்கேயுமே கிடைக்கல, இங்கேயும்.
ஆமாம், எட்டு ஐம்பதுக்கெலாம் வர சொன்னாங்க. இங்கேயே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதான் அவசர அவசரமாக கிளம்பி போகணும். எங்கே போனாலும் இவ பண்ணுற வேலை அவசர அவசரமாக தான் கிளம்பி போகிறதா இருக்குது. சரி அப்படியே வாங்க, இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு இந்த பிளாகில் பார்த்து பார்க்கலாம். உள்ளே இருக்காங்க. இட்லி பசிக்குதுன்னு சொன்னால் நான் இட்லி வாங்க போயிட்டுருக்கேன். ஏன்னா செக்கப் இப்போ எதாவது இருந்தால் காலைல சாப்பிட்டு தான் பண்ண சொல்லுவாங்களா, அதனால் நானும் சிவாவும் போயிட்டுருக்கோம். சிவா ரெண்டு பேரும் போயிட்டுருக்கோங்க. வேறங்க இங்கே வேறு பையன் என்ன ப்ரோ ஹாய் சொல்லு. பிள்ளை வந்து உள்ளே போயிருக்காங்க. இட்லி வாங்கிட்டு சொன்னால், ஆனால் வாங்கிட்டு வந்துட்டேன், உள்ளே போயிட்டா கொடுக்க முடியாது போல். நான் அதனால் ரெண்டு பேரும் வெளில வெயிட் பண்ணுறோம். இவனும் பசிக்குதுன்றான். இங்கே தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை, பாட்டிலாம் அவள்கிட்ட ஏசி ஓடட்டும். இப்போ தான் பிள்ளை பசி தாங்க முடியலன்னு சொன்னாங்க. அப்புறம் இங்கேயே உட்காந்து சாப்பிட்ருக்கலான்னு. ஏன்னா அங்கே மணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. அது இல்லாமல் மேடம் இப்போ தான் மொதல் மொதல் வந்து ஹோட்டல்லாம் உட்காந்து சாப்பிடாங்க.
பதினோரு மணிக்கு தான் வெளில வந்திருக்கியா?
அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட மாட்டா, இன்றைக்கி தான் சாப்பிட்றா.
சரி சாப்பிட்டு வாங்க.
விட்டு செம போல பொழக்குது. என்ன உள்ள சாப்பிட்டியா? ஆ சரி வாங்க, கை கட்டு வாங்க, சீக்கிரம் போகலாம். மூணு மணிக்கு மேலே வர சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இங்கே ஏகநாதர் கோயிலில் உட்காந்துருக்கோம். உள்ளே வந்து அதிகமாக உட்காந்ததே இல்லை, ஒரே டைம் தான் வந்தோம். அதனால் சரி ஃபுல்லாக இங்கே வந்து உட்காந்துலாம் கொஞ்ச நேரம் அப்படின்னாலா சாமி கும்பிட்டாடி வந்து உட்காந்துருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப அமைதியாக தாங்க இருக்குது, நல்லா இருக்குது.
இந்த கோயில் சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. தூண் அதிகமாக இருக்கும், சுற்றியும் மரம் அதிகமாக இருக்கும், காத்தோட்டமாக சூப்பரான ஃபீலாக இருக்கும்.
ஆமாம் நல்லாயிருக்கும்.
அதனால எப்போவுமே வரணும் வரணும்னு நினைப்போம், சூழ்நிலை அமையவே இல்லை.
அது இன்றைக்கி தான் வந்திருக்கோம். ஆஸ்பத்திரியில் உட்காந்தாச்சா?
ம் நாங்கள் வந்த நேரமோ என்னமோ காற்று சுத்தமாக இல்லை.
போமா. பக்கத்து அவங்க அக்கா வீட்லேயே எல்லாம் எங்கேயும் வேலைக்கு போயிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அது நல்லா உட்காந்துருக்கோம். இங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க வீட்டில் இருக்காங்களா வெளில போயிருக்காங்களான்னு.
ஹாஸ்பிட்டலுங்க பார்த்தாலே பயமாக இருக்கும் அந்த ஹாஸ்பிட்டலு. நாங்கள் நேரமாக எட்டு ஐம்பதுக்கெல்லாம் போயிட்டோம், ஒரே கூட்டங்க. அந்த ஹாஸ்பிட்டலை பார்த்தாலே டெலிவரி பயம் வந்துடுது இப்போவே. உள்ளே யாருமே அலௌடு கிடையாது, கூட வர்றவங்க கூட அலௌடு கிடையாது.
ஆமாம் செம்ம கூட்டம். ஏன்
நம்ம நம்ம மட்டும்தான். அதுக்கு தான் உன்னை விடல, தனியாக தானே போயிட்டு வந்தான்.
டெலிவரி எப்போ அவங்க அம்மா வரலாம்ல உள்ள?
அப்பவுமே தெரியலங்க. ஆனால் உள்ளெல்லாம் வெறும் ப்ரெக்னென்ட் லேடிஸ் மட்டும்தான் இருக்காங்க.
ஏன் அப்படி?
ஒரு ரூமுக்கு அஞ்சாறு பேர் இருக்கிறாங்க.
ஆ
அது என்னமோ சும்மாவே திருவிழா மாதிரி இருக்குங்க அந்த
ஆமாம் செம்ம கூட்டம். இப்போ பத்தாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க ஹாஸ்பிட்டலில், ரொம்ப பெருசாக கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா சுத்தூட்டு கிராமத்தில் இருக்கவங்க ஃபுல்லாக விருதாச்சலம் தான் வரணும் மாட்டேங்குது. அதனால் ரொம்ப க்ரௌடு.
ஐஸ் சாப்பிட அதாங்க என்ன பண்றதுனே தெரியல. மூணு மணி சொல்லிட்டாங்க. அவ்வளோ நேரம் என்ன பண்றதுன்னு, சரி வா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு. இல்லை தேவையானாலும் வர்றது.
அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோங்க. அப்போ கொஞ்சம் அப்படியே டைம் ஆனோடனே போகலாம் ரெண்டு மணிக்குன்ட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கோங்க. இவர் வந்து அம்மாவை என்ன பெரிய மாட்டார், எனி டைம் அம்மா கூடயே தான் உட்காந்துருப்பாரு. புகழே ஒரு நாய்க்குட்டி இருக்குது, செம்மையாக இருக்குங்க.
உண்மையா? ஐயோ, அவ்வளோ கூட்டம்.
எங்க இருக்கு ப்ரீடா என்னன்னு தெரியல, நாட்டு நாயான்னு தெரியல. ஆனால் பார்க்க ஒரு டைமுக்கு ப்ரீடு மாதிரி இருக்குது.
பசங்க மட்டும்தான்.
சிவா அவன் என்ன
நாங்கெல்லாம் இட்லி வாங்கி கேட்லயே கொடுத்துருந்தோங்க.
நாய் ரொம்ப வளர்க்கணும்னு ஆசைங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போனால் இருக்காது. இந்த டெலிவரி டைமுங்கிறதுனால நாயை தூக்கிட்டு வரல.
மேல என் மேல எச்சி துப்புது.
என்னவா எச்சு துப்பு தான் முத்தம் கொடுக்குதுடா உனக்கு, முத்தம் கொடுக்குது.
ஆ சொல்லிட்டாங்க மூணு மணிக்கு முன்னாடி
பாவங்க. இதில் வேற ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. நாய் ஸ்ட்ரீட் டாக்லாம் மூணு லட்சம் நாய் வந்து கொலை சொல்லி போட்டாங்க. இப்போ ஏதோ பிடிச்சி வே வேக்சினேஷன் பண்ணி ஏதோ பண்ணி விட சொல்கிறாங்க போல்.
செம கூட்டங்க. எனக்கே எந்த மூலையில தான்.
ஏய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பயப்படாத. பாருங்க, வந்தோடனே டீ போட்டு கொடுத்தாங்க எங்கள் அத்தை.
ஆ
குள்ளாய் வந்து டீ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கால் பண்ணி ஏன் என்னாச்சுன்னு கேட்டிருக்காங்க.
இல்லைம்மா, புதன்கிழமை.
உள்ளே இருந்து வெளில வந்தோம். இந்த செக்கப்லாம் முடிச்சுட்டு போயிட்டு இதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு வர்றதுக்கு. ரொம்ப இதாக இருக்குன்னு சொன்னாலும் அதான் ஏதாவது ஜூஸ் மாதிரி வாங்கி குடிச்சிட்டு போகலான்ட்டு இங்கே வந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கோம் அந்த கோயில் பக்கத்தில். வாங்கியாச்சா? ஆ வாங்க வாங்க. கமலா ரஞ்சு வைக்கிதுங்க. ரெண்டரை கிலோ நூறுரூவா இருக்குதா? சரி, குள்ளாய் உடனே பாஞ்சிட்டா இப்போ விலை கம்மியாக இருக்குன்னு வந்தாச்சுங்க. இப்போ தான் ரெடி பண்ணுற சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம் நைட்டுக்கு. என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, மீன் மேக்கர் வந்து வேக வச்சுருக்கேன். அது சும்மா தொட்டுக்க செய்யறதுக்கு. சாம்பார் நேற்றே வச்சுட்டேன். சாதம் மட்டும் அடுப்பில் வச்சுருக்கேன். குள்ளாய் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் துணியெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா கிளைமேட் மழை வர்ற மாதிரி இருக்குது. எப்படி கருக்கெல்லாம் இருக்குன்னு கொடூரமாக இருக்குல்ல. ஓ ட்ரெஸ் வந்து வச்சுட்ருக்கியா?
மழை வர்ற போல இருக்குங்க எங்க ஊர்ல.
ஆமாம், காலையிலே வந்து பாதி இதெல்லாம் வச்சுட்டு வந்துட்டா, அதனால தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமா.
போயிட்டு வந்து குள்ளாயும் படுத்து தூங்கிட்டேன். ஒன்றும் முடியல டயரில் சுற்றி அங்கே. ஏன்னா அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்ப எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்து திரும்ப அங்கே போனோமா. கடைசியில் பார்த்தீங்கன்னா டாக்டர் போயிட்டாங்க. எங்களை மூணு மணிக்கு வர சொன்னாங்க. அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் சொல்லிட்டாங்களா என்னமோ தெரியல. அதுக்குள்ளே எல்லாருமே அங்கே போய் பார்த்தா செக்கப் முடிச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கள் தான் லாஸ்ட்டாக போய் நோட்டை எடுத்துகிட்டு போனால் டாக்டர் இல்லை. ஆனால் பதிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, மூணு மணிக்கு வர சொன்னதுனால அங்க என்ன மாதிரியே நோட்டு அதிக பேர் வச்சிருந்தாங்க.
மீதி கடைசியாக ஒரு நாலு நோட்டு தான் அங்கே இருக்குது. மூணு நோட்டோ நாலு நோட்டோ எங்களோட சேர்த்து நாலு பேர் தான் மொத்தத்துக்கே. நோட்டு எடுத்துகிட்டு போய் பார்த்தோம், டாக்டர் இல்லையா. சரி வந்துட்டோம், பதிவு பண்ணியாச்சு. ஆனால் எப்படியும் நாங்கள் போயிட்டு சேர்த்து தொப்பில் தான் பார்க்க போகிறோம். இருந்தாலும் இதெல்லாம் வந்து பதிவு பண்ணி வச்சுக்கிறோம்.
இதெல்லாம் ரூல்ஸ் ஆட்டுக்குங்க. அப்புறம் இன்னும் எங்கள் நர்ஸுக்கிட்ட ஃபோன் அடித்து கேட்கல, அவங்கக்கிட்ட கேட்கணும், டாக்டர் பார்க்கலக்கா அப்படின்னு. அங்கேயே பாரு, சளிக்கெல்லாம் சொல்லு அவங்கக்கிட்ட அப்படின்னு சொன்னாங்க.
அதுக்கு தான் பார்க்கணும் டாக்டரை.
ஆனால் அதுக்குள்ளே அவங்க போயிட்டாங்க. சுத்தமாக காட்ட முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. பிளட் டெஸ்ட்லாம் எடுத்தாங்க, அது என்னென்னமோ எழுதியிருக்காங்க. இருந்தாலும் நமக்கு புரியாதுல்ல. அதனால நம்ம ஊர் ஜிஹெச்சுக்கு போய் இங்கே டாக்டர் இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட காட்டலாம் அப்படின்னு இருக்கிறோங்க.
ஆமாம், நெஞ்சு சளியும் கொஞ்சம் ஓவராக இருக்குங்க அவளுக்கு.
ஆமாம், இந்த அளவுக்கு இருக்காதுங்க. உண்மையாக ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே போனவுடனே உண்மையாக அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தா அவ்வளோ பயமாக இருந்துச்சு.
அவ்வளோ ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், நம்மள மாதிரி நிறைய பேர் வராங்க பெரிய ஜிஹெச்சுங்கிறதுனால.
ஆமாம்,
போயிட்டு பார்த்துட்டு, ஆனால் அங்கே போய் நாங்கள் அந்த இதை கண்டுபிடிக்க கொஞ்ச நேரம் அலைஞ்சிட்டு இருந்தோம். அங்கே போகிறது இங்கே வர்றது, அப்புறம் அங்கே போயிட்டு கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் திரும்ப உள்ளே போய் போயிட்டு க கரெக்டாக ஒரு பதினொரு மணி வாக்கில் வெளியில் வந்த காலைல ஓபி சீட் போட்டு பிளட் டெஸ்ட் எல்லாத்தையும் கொடுத்து பதினோரு மணிக்கு வந்துட்டா.
திரும்ப போயிட்டு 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 அதுக்கிட்ட
போயிட்டு மூணு மணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஷார்ட்ஸ் போட்டுருவோம் பாருங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து இருந்துட்டு அப்புறம் போய் பார்த்தோம். பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வரதுக்கே கரெக்டாக ஒரு மணி நாலு பக்கமாக ஆயிடுச்சுங்க.
ஆமாம்,
நாலு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம்.
ரொம்ப லேட்டாகுன்னதுனால அந்த ஹாஸ்பிட்டலில் கொஞ்சம் ரொம்ப கூட்டமாக இருந்து உட்கார கூட இடம் கிடைக்கல சுத்தமாக.
ஆமாம்
அங்கேயும் இங்கே அங்கேயும் இங்கேயும் தண்ணி இங்கே நிம்மா கடந்து உட்காரவே இடம் கிடைக்கல. அதனால தான் நாங்கள் கோயிலுக்கு போகலாம், சரி அங்கே போய் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கலாம்னு கோயிலில் உட்காந்துருந்தோம்.
ஆமாம் அங்கே போய் உக்காந்தோம்.
அதுக்கப்புறம் இவங்க அக்கா வீட்டுக்கு போயிருந்தாங்க.
எழுதுவேன்.
அதுக்கப்புறம் என்னமோ சொல்ல வந்தேன், எங்கள் சிவா எழுதிட்டு இருக்காங்க.
எனக்கும் தலையை வலி ரொம்ப தாங்க முடியலங்க. சிவா வந்து எதை எழுதி காமிச்சான், அதனால தான் வீடியோ கொஞ்சம் இது பண்ணேன். ரெண்டு பேருமே ரொம்ப தலையை வலிக்குது இந்த கிளைமேட்டில் சுற்றுனது, அது என்னமோ தெரில.
நாங்கள் போயிட்டு வீட்டுள்ள வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும், உடனே செம்ம மழை வந்துச்சுங்க.
மழை
அதுவும் இல்லாமல் இங்கே வந்து ஐம்பத்தி ஆறு கிலோ, அறுபத்தி மூணுலேருந்து ஐம்பத்தாறு கிலோ வந்ததாக இருந்துச்சு. அங்கே போய் வெயிட்டு பார்த்தா அறுபது கிலோ இருக்கு. உண்மையாக எனக்கு எதை நம்புறது?
மிஷின் ஃபால்ட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாதத்துல எட்டு கிலோ குறைஞ்சோன்னே எல்லாருமே ஷாக்காக தான் ஆனாங்க. அது வாய்ப்பே இல்லை. ஒரு மூணு கிலோ ஆனால் குறைஞ்சிருக்கா, மூணுலேருந்து நாலு கிலோ என்னமோ குறைஞ்சிருக்கா போல். இந்த உடம்பு சரியில்லாமல் போனது
மூணு குறைஞ்சிருக்கலாம், இல்லை நான் ரெண்டு குறைஞ்சிருக்கலாம். ஏன்னா ரெண்டு நாளாக தான் கிட்டத்தட்ட இது மூணாவது நாளாக தான்
ரெண்டு நாள் இல்லைம்மா, நீ அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக இதாக இருக்குது, அதை தான் நீ பேசணும். இந்த ரெண்டு நாள்லலாம் குறையாது, வெயிட்டியாக இருக்கும். அந்த ஒரு மாதத்துல ஏதாவது நீ மிஸ் பண்ணியிருக்கலாம் சாப்பிட்றதா, அதனால தான் குறைஞ்சிருக்கு.
சுத்தம். ஆ இருந்திருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ பக்கமாக குறைஞ்சிருக்கு. ஆனால் குறைஞ்சிதான் இருக்குது.
ஆமாம், இப்போ ஆனால் எல்லாம் பிளட்லாம் கரெக்டாக இருக்கான்னு தெரியலங்க.
உள்ளே இருந்த வெயிட்டை விட இப்போ குறைஞ்சிருக்கு.
அந்த செக்கப்பை கொண்டு நம்ம இங்கே காட்டணும். ஏன்னா இங்கேயுமே வந்து நாங்கள் போனப்போ லேப் வந்து இல்லை. அதனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அங்கே வேற பாருங்கன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை,
இப்போ இது நல்லதாக போச்சு. நீங்கள் விருதாச்சலம் போனது பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்தாச்சு. நான் இந்த வாரம் தான் போடல, நாளைக்கே ஜிஹெச்சில் போயிட்டு விடும் டாக்டர்கிட்ட சார் பாருங்கள் பிளட் டெஸ்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு கேட்டுக்கிட்டா டவுட்டு கிளியர் ஆகிடும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தது நம்ம ஊருக்கு போகணும். அங்கே போயிட்டு ரெஜிஸ்ட்ரு அதாங்க அந்த இதெல்லாம் பண்ணணும். போயிட்டு அங்கே ஒரு டைம் செக்கிங்லாம் முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இதை காமிச்சாலே அவங்க இது பண்ணிப்பாங்களாட்டுங்க. உடனே போகிறதா நல்லது.
ம்
அங்கே போய் ஒன்று, ஏன்னா மெயினே அங்கே தாங்க. அங்கே முடியலன்னா சிதம்பரம் அனுப்பிச்சி வச்சாலும் ரொம்ப நல்லது.
இன்னும் ஒரே ஒரு ம்
இங்கே எந்த வசதியும் எங்களுக்கு பார்த்துட்டு போகிறது எதுவும் கிடையாது. இங்கே சமாளிக்க முடியாது. அங்கேனா அவங்க அம்மா வருவாங்க, எல்லா விதத்துலையும் நல்லது. ஃபுல்லாயும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பா, போய் நடக்கிறதா இருக்கட்டும், ஒரு அவங்க அம்மா கவனிச்சுப்பாங்க, சுடு தண்ணி வைக்கிறது, மருந்து குழம்பு அது இதுன்னு. இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்ற காரணத்துக்காக தான் அங்கே போகிறது. தனியாக அனுப்பிச்சுலாம் வைக்கிறது இல்லைங்க. நானும் கூட போயிட்டு அங்கே தான் இருப்பேன். இப்போ எப்போ அப்படியே கிடச்சுனா வேலைக்கு வந்துட்டு அப்படியே வீடியோ போட்டுட்டு அப்படியே பார்க்க வேண்டியதுதாங்க.
அதுவும் இல்லாமல் கால் வலி, இடுப்பு வலி, பெயின்லாம் இப்போ மூணு நாளாக இருக்குது.
ஆமாம், இப்போ குறைஞ்ச காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மெயினாக நான் வந்து சுடுதண்ணி வச்சு வச்சு அவளுக்கு ஊற்றி விட்டு கை காலெல்லாம் அழுத்தி விட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு ரீசனு. ரெண்டாவது பேராசிட்டமால் வேறு எதுவுமே யூஸ் பண்ணல. இந்த மூச்சு அடைக்கும் போது ரெண்டு மாத்திரை கொடுத்தாங்க, பேராசிட்டமாலும் குளோரோபெனல் கொடுத்தாங்க.
அதை மட்டும் காலையில் ஒரு வேளை நைட்டு ஒரு வேளை, முடியாத பட்சத்துக்கு நைட்டு பன்னெண்டு மணி வாக்கில் போட்டா. அதனால கொஞ்சம் காய்ச்சல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் லைட்டாக இருக்குது.
ஆமாம்
க கை கால் வலி எல்லாமே இருக்குது. நீர்லாம் வடியில அதெல்லாம் பிரச்சனை இருக்காட்டுக்கு.
ஆமாம்.
சொரக்காய் சமைச்சு கொடுக்க சொன்னாங்க, அதெல்லாம் கொடுக்கல,
நாங்களும் சொரக்கா போய் பார்த்து தேடி தேடி பார்க்குறோங்க. உண்மையாக எங்கள் நேரமோ என்னமோ தெரில, விருதாலத்தையே ஒரு ரவுண்ட் அடித்தோம், அங்கேயுமே கிடைக்கல, இங்கேயுமே கிடைக்கல.
கிடைக்க மாட்டேது. ஆமாம்
சீசன் இல்லையோ என்னமோ தெரியல.
ஆமாம்
தேடி தேடி பார்க்குறோம். ஆனால் இப்போ கால் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் நடக்கலாம் அதிகமாக முடியலங்க. ஏன்னா கால் குடைச்சலா குடையுது. கொஞ்சம் தூரத்துக்கே கால்லாம் ரொம்ப பெயின் ஆகுது.
ஆமாம். மொ முதல்ல இதுக்கு ஏதாவது போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு அவங்கள்ட்ட டாக்டர்கிட்ட போய்ட்டு மெயினாக இதை கேட்கணும். கால் குடைச்சலாக இருக்குது அப்படின்னு இதையும் சொல்லி பார்க்கணும். ப்ளஸ்
அவங்க என்ன சொன்னாலுமே நீங்கள் சத்து டானிக்கு கொடுங்க.
சத்து டானிக் கொடுங்கன்றாங்க. ஒரு டாக்டர் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. அதுக்கு ஜிஹெச்சில் நம்ம என்ன ப்ரைவேட்லேயே போகிறோம் பணம் கொடுத்து.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இது இல்லை.
அதனால கொடுக்குற டேப்லெட்டையே நல்லா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கால்சியம் டேப்லெட்லாம் திரும்ப கொடுத்துருக்காங்க.
ஆமாம். இது இந்த ஒரு ஸ்கேன் மட்டும்தாங்க. இது எடுத்தாச்சுன்னா போதும்.
ஆமாம், மெயின் இப்போ ஸ்கேனுக்கு போகணுங்க. அது
இப்போ அடுத்த இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் போகணும். ஆனால் நான் சனிக்கிழமை போய்க்கலான்னு இருக்கோம். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லாக சிவாவுக்கு லீவு லீவுன்னே போட்டாச்சுங்க.
ஆமாம்
இந்த ஒரு வாரமாவது அவன் போட்டோம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நாங்கள் போயிடுவோம். அது ஒரு ரெண்டு மாதம் லீவ் போட போகிறோம். ஃபீஸ் வேறு கிட்டத்தட்ட கட்டியாச்சு. அதுவும் வேஸ்ட் வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, கட்டியாச்சு. அது ஸ்கூல் போக மாட்டான்.
ஆமாம்.
அதனால் கொஞ்சம் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணி சமாளிக்கணும். மழை வந்தாலும் குச்செல்லாம் சேஃப்டியாக எடுத்து உள்ளே வச்சுட்டேங்க. வீட்டு படுக்கிற இடத்துக்கு கீழே வச்சுருக்கேன். காலைல எஞ்சி சுடு தண்ணி போட்டுக்குள்ளே திரும்ப கொஞ்சம் சரியாகணும்.
மெயின் எனக்கு உடம்பு வலி குறைஞ்சதுக்கு காரணமே சுடுதண்ணி. நல்லா கொதிக்க கொதிக்க எடுத்து அடிச்சு நல்லா ஊற்றுனாங்க.
பென்சில் எடுத்து போ. சிவா வேறு நோட்டை பூரா கிறுக்கி வீணாக்குறாங்க.
அதுக்கப்புறம் தான் உண்மையாலுமே நல்லா குறைஞ்சிச்சிங்க. அதிக பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க ஹாஸ்பிட்டல் வீடியோ.
வீடியோவும் போட சொன்னீங்கங்க. அதாங்க நான் நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான்.
அப்புறம் ஹோட்டலுக்குலாம் நான் போய் உக்காந்து சாப்பிடவே மாட்டாங்க. இன்னைக்கு தான் இந்த ஹாஸ்பிட்டலில் எந்த மூலையில் போய் உக்காந்து சாப்பிட்றது, இடமே இல்லை, ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, வெறும் லேடிஸாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஹோட்டல்.
அது தெரில, அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி கூச்சம். சில பேர் க்ரௌடு, எனக்குமே அப்படி தான் க்ரௌடுன்னா கூச்சம், குள்ளாய்க்கும் அதே பிரச்சனை.
ஆமாம்
அது ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இது மாதிரி கொடுத்தாங்க, டாஸ்க் மாதிரி, ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்டு வீடியோ போடுங்க அந்த மாதிரிலாம். அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியல. அது ஸ்டார்டிங்லேருந்து பண்ணவும் இல்லை. இப்போ தான் போய் அதெல்லாம் பண்ணோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அடுத்து என்ன பண்ணுறோம், நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், ஹாஸ்பிட்டல் போய்ட்டு அடுத்து எதாவது வந்தால் அப்படியே பிளாகாக ஷூட் பண்ணி போடுறாங்க.
ஆமாங்க.
பாய்ங்க.